அனைவரும் சாப்பிட்டு விட்டு செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். காமராஜர் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு
சரி, படிக்க படிக்க.
ஹலோ. எல்லாரும் அமைதியா சாப்பிட போங்க. வில்லுப்பாட்டு அவங்க படிப்பாங்க. அமைதியா இருந்தா படிப்பாங்க, அமைதியா இருந்தா படிப்பாங்க. காவல்துறை சொல்லிச்சு, அமைதியா இருந்தா படிப்பாங்க. சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு போங்க. எல்லாரும் சாப்பிட்டு போங்க.
நாட்டையாள பிறந்தார்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். எப்பா, காமராஜருக்கு எதுவும் கட்டாதீங்க அந்த மேல. ஹலோ, வாழ்க மட்டும் போடு காமராஜருக்கு, அப்பச்சிக்கு வாழ்க போடு. மேல ஒண்ணும் ஆட்டாதீங்க, அது கீழே விழுந்துட போகுது. எப்பா, அலெக்ஸ் தலையை போட்டு உடப்பா. ஏ அலெக்ஸ் தலையை போடு, அப்படி போடு அலெக்ஸ் தலையில.
காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். இப்ப அதெல்லாம் மேல போகாதுப்பா, அசிங்கமா இருக்கு, எடுத்துருப்பா தயவு செய்து. இப்ப மைக் செட்டு யாரு கேட்ட மைக் செட்டு கொடுத்துறாத.